வீரப்பூர் கோயில் தமிழ் கிராமிய பண்பாட்டில் முக்கிய ஆன்மீக தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இது தெய்வத்தின் சிறப்பு மற்றும் கிராம மக்களின் வாழ்வின் ஆழமான தொடர்பை வெளிப்படுத்துகிறது. வீரப்பூர் கோயில் எங்கே இருக்கிறது? வீரப்பூர் கோயில் தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை அருகில் உள்ளது. மணப்பாறையிலிருந்து சுமார் 10 to 15 kilometre தொலைவில் அமைந்துள்ளது. இயற்கையால் சூழப்பட்ட பசுமையான கிராம பகுதியாகும். அருகிலுள்ள ஊர்கள் துறையூர், ஊமவயல்புரம் மற்றும் குளித்தலை போன்ற பகுதியிலிருந்து இந்த கோயிலுக்கு எளிதில் செல்லலாம். வீரப்பூர் கோயிலில் பல தெய்வங்கள் இருக்கின்றன. அவற்றின் சிறப்பு மற்றும் மக்களின் பக்தியையும் காவலாக இருக்கும் தெய்வத்தையும் பற்றி கீழே காண்போம். அன்னமார் சாமி இங்கு பிரதானமான வழங்கப்படும் தெய்வம். அன்னமார் சகோதரர்கள் நீதி மற்றும் தியாகத்தின் அடையாளமாக உள்ளனர். அவர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினால் குறிக்கோள்கள் நிறைவேறும் என நம்பப்படுகிறது. கருப்பசாமி கிராம மக்களின் காவலாக இருக்கும் சக்தி மிகுந்த தெய்வமாக கருப்பசாமி இருக்கிறார். கருப்பசாமி சன்னதியில் பலிப்படிகள் வைத்து தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டுவது வழக்கம். பேச்சியம்மன். பேச்சியம்மன் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் குடும்ப நலனுக்காக வழங்கப்படும் தெய்வம். முனியப்பர் விவசாயிகளின் நம்பிக்கை தெய்வமாக இருக்கிறார். மழைவரம் மற்றும் விவசாய வளம் கோரவும் புயல் மூலமாக ஏற்படும் பிரச்சனைகளை தீர்வு காணவும் முனியப்பர் சாமியை வணங்குகிறார்கள். கோவிலின் வழிபாட்டு முறைகள். பொதுவான வழிபாடுகள்: தீபாதரணை, மண்விளக்கு ஏற்றி தெய்வங்களை வணங்குவது வழக்கம். வெற்றிலை, குங்குமம் ஒவ்வொரு பூஜையிலும் இவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. நேர்த்திக்கடன் ஏறு, குதிரை பொம்மைகள் அல்லது பொங்கல் வைத்து நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். மக்களுக்கு தீராத பிரச்சனைகளை தீர வேண்டும் என்ற நோக்கில் கோழி மற்றும் ஆடுகள் பலி செலுத்துவது வழக்கமாக கடைபிடிக்கின்றனர். திருவிழா வழிபாடுகள். ஆடித்திருவிழா ஆண்டுதோறும் ஆடிப்பெருக்கு மற்றும் அமாவாசை காலங்களில் கிராம மக்கள் கூடி கொண்டாடும் முக்கிய விழா. இந்த விழாவில் அருந்ததி, பஜனை மற்றும் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் தெய்வங்களுக்கு பூஜை நடைபெறும். பவனி விழா கோவிலின் சிலை ஊர்வலமாக எடுத்து செல்லப்படும். பக்தர்கள் இறைவனின் அருகில் இருப்பது போன்ற அனுபவத்தை உருவாக்குகிறது. திருவிழாக்கள் மற்றும் நிகழ்வுகள். ஆடி மாதம் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடக்கிறது. உற்சவம் விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். தை மாதம் பொங்கல் விழா தெய்வங்களுக்கு பாரம்பரிய முறையில் சமர்ப்பணம் செய்வார்கள். கரகாட்டம், ஒயிலாட்டம் போன்ற நாட்டுப்புற கலைகளும் நிகழ்த்தப்படும். கோயிலின் முக்கியத்துவம். நோய் தீர்வு. பக்தர்கள் தெய்வங்கள் வணங்கப்படுவதன் மூலம் உடல்நல பிரச்சனைகள் தீர்வு காண்பதாக நம்புகிறார்கள். விவசாய உற்பத்தி மற்றும் மழைவர கோரும் இடமாகவும் இது பயன்படுகிறது. மனநிறைவு பெற பக்தர்கள் இங்கும் பெரும்பளவில் வரும் இடமாக இது விளங்குகிறது. கலை மற்றும் ஆன்மீகம் ஒன்றிணைந்ததாக உள்ள வீரப்பூர் கோயில் மக்கள் மனதில் பூரண நம்பிக்கையை உருவாக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல தொடர்ந்து வீடியோவுக்கான நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.